எப்படியோ இந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அதனால இனிமேல் வந்து நிம்மதியாக சந்தோஷமா இந்த வீட்டில் வாழலாம். ஆனால் வந்துட்டு என்ன அந்த மூணு கோடி ரூபாய் வந்துட்டு அந்த கடன் தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்குது, அதை மட்டும் கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோகிணி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஏ ரோகிணி, நம்ம எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வீடு நமக்கு தேவையில்லையில, பேசாம அந்த வீட்டை வித்துட்டு அந்த காசை வந்து இந்த லோன் எல்லாம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கவும் அப்புறம் ரோகிணி இருந்துட்டு ஐயோ ஆண்டி வந்து அது கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ நம்ம வந்துட்டு அம்மாட்ட கேட்க வேண்டாம், அப்பாட்ட போய் எனக்கு சொத்துல பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் எனக்கு தருவார் இல்ல, அப்போ என்னோட பங்கை வாங்கி வந்துட்டு அந்த கடனெல்லாம் அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அண்ணாமலை கிட்ட வந்து கேட்கறாரு. ஆனா மனோஜ் திடீர்னு இப்படி வந்து கேட்கறது வந்துட்டு அண்ணாமலையை எதிர்பார்க்கல. டேய் இப்போ சொத்து பிரிச்சு கொடுக்குறக்கா என்னடா அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லப்பா இந்த வீட்டுக்கெல்லாம் எனக்கு வந்து லோன் கட்டணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிரும், நீங்க என்னோட பங்கை பிரிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் அதை கட்டிடுவேன் நல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் இப்படி பேசுனது கேட்டு இங்க ரவி முத்து ரெண்டு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. எப்படி பேசுறான்னு பாரு அப்படின்ட்டு முத்து இருந்துட்டு, ஏண்டா இருபத்தி ஏழு லட்சத்தை அப்பாட்ட இருந்து தூக்கிட்டு போனே, அதையே வந்துட்டு நீ நீ திருப்பி தரல, இதையெல்லாம் இந்த மூஞ்சியை வச்சுட்டு எப்படிடா அப்பாட்ட இனி பணம் கேட்கற, அதுல உனக்கு வந்துட்டு சொத்து வேற பிரிச்சு தரணுமா, வீட்டுக்கு பேர் வைக்கும் போது அப்பா பேரை வைக்க சொன்னதுங்காட்டிக்கு நீ கேட்க மாட்டேன்ட்ட, அம்மாவோட பேரையும் பொண்டாட்டியோட பேரையும் தானே வச்ச, அப்படி இருக்கும்போது எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அப்பாட்ட வந்து பணம் கேட்கற, ஏன் ரோமையான்னு சொல்லி பேர் வச்சியல, அதுல ரோ யாரு, அந்த பார்லர் அம்மா தானே, அப்ப ஏன் அவங்க கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே, அதான் மாமனார் தான் பெரிய கோடீஸ்வரராச்சு, ஏதோ அம்மா தான் சொன்னாங்களே மூணாயிரம் கோடிக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு, அப்ப அவருக்கெல்லாம் வந்து மூணு கோடி ஒண்ணுமே இல்லை இல்ல, போடா போய் பார்லர் அம்மாவோட அப்பாட்ட போய் இந்த காசை கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதும் இங்க மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா அட இது நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க உடனே ரோகிணியை பாக்குறாங்க. இங்க விஜயாவோ அட ஆமா இல்ல இது நம்மளுக்கு ஞாபகமே வரல பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்க விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே வந்துட்டு ஆமா ரோகிணி நீ பேசாம உங்க அப்பாட்ட வாங்கு, அவருக்கெல்லாம் வந்துட்டு மூணு கோடிங்கிறது ஒரு விஷயமே இல்ல இல்ல, அதனால மனோஜ் வீடு வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பாட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க ரோகிணி அட பாவிகளா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில வீட்டை வாங்கி என் தலையில கட்டிட்டீங்களா, இல்லாத அப்பா கிட்ட நான் எங்கடா போய் பணம் வாங்கி கொடுப்பேன்.